வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேஷ ராசி. விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாத ராசி பலன் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான ஒரு மாத காலத்திற்கான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். டிசம்பர் மூன்று அன்று கார்த்திகை மகாதீபம் நடைபெறவிருக்கிறது. இந்த கார்த்திகை தீப திருநாளில் எல்லோர் வீட்டிலும் தீபமேற்றி வணங்கி வந்தால் வீடு முழுவதும் ஒளி பரவுவது போல் நம் வாழ்க்கையிலும் ஒளி பரவி நிம்மதியாக சந்தோஷமாக வசதியான வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். இறைவன் அருள் என்றும் உங்கள் பக்கம். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். மேசராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்கி பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஒரு மாத காலத்திற்கான ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் சுருக்கமாக இந்த மாதத்தில் வருவாய் சீரானதாக இருக்கும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். ஜீவன தொழில்கள் இயல்பாக நடைபெறும். உடல் நிலையில் சற்று கவனம் தேவைப்படும். குடும்ப வாழ்க்கையிலும் கவனம் தேவைப்படும். இனி விரிவாக பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் எட்டில் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல என்றாலும் குருவின் பார்வையை பெறுவதால் எட்டில் அமர்ந்திருக்கும் மாதத்தை நடத்தும் சூரிய பகவானும் உடன் அமர்ந்திருப்பதாலும் சுப அசுப பலன்கள் இரண்டுமே கலந்து நடைபெற வாய்ப்புகள் உள்ளது. காரியங்களில் சாதாரண வெற்றி, அபவாவச் சொல்லிலிருந்து தப்பித்து கொள்ளல், வருவாய் சீராதல், அரசு காரியங்களில் தடை தாமதத்துடன் வெற்றி, மனைவிக்கு நோய் உண்டாதல், வழக்குகளிலிருந்து விடுதலை, தைரியம் குறைதல், சிறிய வகையிலான நோய்கள் ஆகியவை உண்டாகும். மற்ற கிரக அமர்வுகளால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். பதினொன்றில் ராகு குருவின் பார்வையை பெறுவதால் சனி சந்திரன் ஆகிய கிரகங்கள் நன்மை தரும் நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள். குரு, கேது, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் சாதகமான நிலையில் இல்லை என்றாலும் சுக்கிரன், செவ்வாய், புதன் இடப்பெயர்ச்சியாகிறார்கள். கார்த்திகை பதினொன்றுக்கு பிறகு சுக்கிர பகவானின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. நோய்கள் விலகி புத்தொளியும் ஆரோக்கியமும் உண்டாகும். தாய்க்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். வருவாய் சீராகும். மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடைபெறும். இருபதாம் தேதியன்று புதன் இடப்பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு போஜன சுகம் உண்டாகும். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அந்தஸ்து, மரியாதை, பெயரும் புகழும் உண்டாகும். பல வகையிலும் பிறர் உதவி செய்வார்கள். சந்திரனால் சாஸ்திர பயிற்சியில் தெளிவு ஏற்படும். பெரிய மனிதன் என்ற பெயர் ஏற்படும். அந்தஸ்து உயரும். ராகுவால் துணை மற்றும் சந்ததியினர் குறைகள் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். தெய்வ பக்தி மேலிடும். நீர்வழி வர்த்தகம் லாபம் தரும். சனி பகவானால் பயனற்ற அலைச்சல்கள் குறையும். செலவுகள் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலைகள் கிடைக்கும். அசுப பலன்களை தரும் கிரகங்களான குரு, புதன், சுக்கிரன், கேது இவர்களால் ஏற்படும் பலன்களை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் சங்கடத்தை தவிர்த்து கொள்ளலாம். சூதாட்டம், பங்குச்சந்தை, யூக வணிகம் மூலமாக பணம் இழப்பு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். வீட்டிலும் வெளியிலும் கவலைகள் ஏற்படும். புத்தி தெளிவை கேது கொடுப்பார். அதே நேரத்தில் நோயையும் தருவார். சோர்வும் சோம்பலும் அதிகரிக்கும். நடத்தை தவறி கெட்ட பெயர் ஏற்படும். கூட்டு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இராது. இவரை சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள் என்பதால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த அசுப பலன் கார்த்திகை இருபதாம் தேதி வரை நீடிக்கும். அதுவரை கவனமாக செயல்படுங்கள். அடுத்து பாவக பலன்களை பார்க்கலாம். பதினொன்றாம் வீட்டின் லாபஸ்தான அதிபதியும் பத்தாம் இடத்து ஜீவனஸ்தான அதிபதியும் பன்னிரெண்டில் விரயத்தில் நின்றாலும் குரு பகவானின் பார்வையை பெறுவதால் நிதிநிலை சீரானதாக இருக்கும். செலவுகள் அதிகமானாலும் கடன் இல்லாமல் சமாளித்து கொள்ள முடியும். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி நிம்மதியை பெறுவீர்கள். வர்த்தகம் இயல்பாக நடைபெறும். லாபம் உயரும். உற்பத்தி அதிகரிக்கும். ஆனாலும் விளைய செலவுகள் உண்டாகும். நிதிநிலை சீராக வைத்துக்கொள்ள திட்டமிடல் அவசியமாகும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக உழைப்பு, முனைப்பு இவற்றின் மூலமாக தங்கள் வேலையை நன்றாக முடித்து கொடுத்து நல்ல பெயர் எடுக்க முடியும். இரண்டாம் வீட்டின் குடும்ப வாக்குஸ்தான அதிபதியும் ஏழாம் வீட்டின் கலசஸ்தான அதிபதியும் சுக்கிரனே. அவர் கார்த்திகை இருபது வரை சாதகமான நிலையில் இல்லை. அதனால் துணையுடனான உறவை அட்ஜஸ்ட் செய்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்பட வேண்டியிருக்கும். வார்த்தைகளில் கனிவை அதிகரித்து கொள்வது நல்லது. இவை கார்த்திகை இருபதுக்கு பிறகு மாறும். ஆறாம் வீட்டின் ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி சாதகமான நிலையில் இல்லை என்பதால் உடல் நிலையில் கவனமுடன் செயல்படுவது நல்லது. எதிரிகளின் தொல்லைகளுக்கு ஆளாகலாம். நான்கு கால் பிராணிகளால் காயங்கள் ஏற்படலாம். புதன் இருபதில் இடம்பெறும்போது இவை யாவும் மாறும். நான்காம் வீட்டின் அதிபதி சந்திரன் ஏழில். இதனால் உங்கள் கல்வி சீராகவும் சிறப்பாகவும் நடைபெறும். உங்கள் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். உங்கள் திறமை இரட்டிப்பாகும். தாய் தாயாரின் உறவினர்களால் நன்மைகளை பெறுவீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியனால் காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் முரண்படுவார்கள். இந்த மாதம் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். கிருஷ்ண பகவானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.